இல்ல, பணம் இல்ல, நாங்க நடுத்தரமான வாழ்க்கை. எங்களுடைய ஆதங்கத்தை நாங்க யாருக்கு சொல்லுவோம்?
அடிப்படை தொண்டர்கள், அடிப்படை தொண்டர்
எங்களை அடிப்படையான நாங்க கீழ் மட்டத்துல இருக்கிறவங்க.
விசிட்டிங் கார்டு இதுக்கு முதல்ல கொண்டு உறுப்பினர் கார்டோட இதுக்கு வந்து முடிய வந்து ஸ்டாலின் ஐயா எடுக்கணும்.
எங்களுக்கு உறுப்பினர் கார்டுல இருந்து எல்லாமே எங்களுக்கு இருந்து எல்லாத்தையும் நாங்க கிழிச்சு போட்டோம்.
ஸ்டாலின் ஐயா எங்களை உன் காலில் ஊந்து கேக்குறோம், நீ எடு ஐயா.
ஆமாயா, நாங்க வந்து ஐயா நாங்க வந்து நாங்க எதிரி வரப்ப எதிரிக்கு வந்து எங்க நண்பர் அம்மாவோட.
நாங்க வந்து திமுக கிடையாது, பக்கா அண்ணா திமுக, துரோகிக்கு கிடையாது.
ஆனா துரோகியை நாங்க ஒரு நாளும் ஏத்துக்க மாட்டோம். துரோகியை நாங்க இது பண்ண மாட்டோம்.
உங்களுக்கு திமுக எதிரி வரட்டும்.
ஆர்கே நகர்ல வந்தா நான் ஆர்கே நகர் குழந்தை, அம்மாவோட செல்ல குழந்தை எங்க ஆர்கே நகர். நாங்க ஆர்கே நகர்ல வந்தா சசிகலா சாவடிச்சிடுவோம். அதுக்கு நான் வருவோம். பாவம், அந்த ஆர்கே நகர்ல வரவே கூடாது. அவர்
அவங்க அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது.
அடிப்படை உறுப்பினர் எல்லாத்துக்கும் சிம்மாசனத்துல எப்படி உட்கார வைக்கிறீங்க?
கேளுங்க, அதை கே நீ உங்களை மாதிரி தொண்டர்கள் தான் கேட்கணும்.
எப்படி உட்கார வைக்கிறீங்க? ஒரு அடிப்படை உறுப்பினர் கார்டுல எந்த வருஷத்துல இருந்து எத்தனை இதுல இருந்து கார்டு நாங்க காட்டுறோம். எங்க எத்தனை வருஷத்துல நாங்க இருக்காங்கன்னு பாக்குறோம்.
எம்பி எம்எல்ஏ அற பொட்டிங்க வந்து ஒரு ஒரு தொண்டனை கேட்க சொல்ல, அற பொட்டிய
எதுக்கு எல்லாம் பொட்ட பசங்களாடா? உங்களுக்கு எல்லாம் ரோசம் சூடு சொன்ன இல்லையாடா?
அற பொட்டிய அந்த அற பொட்டிங்க நாங்க ஓட்டு போடாத அற பொட்டை வந்து அற பொட்டை அற.
உங்களுக்குலாம் பொட்டிங்களாடா நீங்களான்னு கேக்குறேன். பொட்டையாடா போடா, உன் வீட்டுல உட்கார வச்சு சோத்த போட அவள எல்லாம் செய்யு. ஏன்டா எங்களுடைய சுதந்திரத்தை அவகிட்ட கொடுக்குற? அவ அடிப்படை உரிமையே இல்லாத நாய்க்கு நீ எப்படி கொடுப்ப? நீ ஏன் உனக்கு பயமாகுது சொல்லிட்டு விட்டு குடுத்துட்டியா நீ அவளுக்கு? உனக்கு பயமாகுதுன்னு ஏன் நீ மூணு வருஷம் இருந்தால எங்க அம்மா கிட்ட ஒப்படைச்சுதான் போனாங்க.
சரி.
உன்னால நடத்த முடியாது, நான் அவகிட்ட ஒப்படைக்கிறியா? ஆஹ் உன்னால நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டா. பாவிங்களா, எல்லாம் கொலைகார கூட்டங்களும் ஒன்னா சேர்ந்த தேவடி ஆளுக்கு இப்படி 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 போறீங்கடா. தூங்க மாட்டி தூங்குங்கடா நீங்க பொட்டைங்களா.